Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிட் டேர்ம் ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லான்ச் ஆன மிட் டேர்ம் ஆப், ஓகேவா? ஸோ மிட் டேர்ம் அப்படின்னாலே என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? ஸோ அதில் நிறைய long term apps, fund app, activity based ஒவ்வொரு கான்செப்ட் ஆப்பும் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் லிங்க் ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் டெலகிராம் சேனல் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கிஃப்ட் கோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, ஓகேவா? அந்த கோடை காப்பி பண்ணி உங்களோட ஃபோன் நம்பர் போட்ட பேஜில் வந்துட்டு நீங்கள் கிஃப்ட் கோட் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் வந்து வரும், ஓகேவா? ஸோ அது ஒன்று டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஏதாவது லிங்க் வந்து ரீசெட் பண்ணுறாங்க இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்காக தான், சரியா? அதுக்கப்புறம் இப்போது லிங்க் ரிஜிஸ்டர் பண்ணோன்னா உங்களுக்கு welcome bonus வந்து ஒரு 45 ரூபா ஹோம் பேஜில் காட்டும். ஸோ அதை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட் வந்து டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதாவது 540 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 72 ரூபா வரும். அதாவது டெய்லி இன்கம் டெய்லி விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போது டோட்டல் இன்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5400 ரூபா கொடுத்துருக்காங்க. 75 நாளைக்குன்னு கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஆப் பார்த்திங்கன்னா 75 நாள் ரன் ஆகாது. மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம லாஸோ ப்ராஃபிட்டோ எடுத்துக்கலாம், ஓகேவா? அதாவது ஒரு சில கம்பெனி வந்து நல்லா போகும். இந்த ஆப் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பண்ண Aeroplane app plus Nextra Energy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆப் உண்டு. ஸோ அந்த ரெண்டு ஆப்புமே ப்ராஃபிட் தான். சேம் கம்பெனிக்காரங்க தான் இந்த ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த ஆப்பும் ஓரளவு ப்ராஃபிட் வந்து வரலாம், ஓகேங்களா? பட் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இப்போ 540 ரூபா ப்ராடக்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சைனப் போனஸ் வந்து ஒரு 45 ரூபாய் இருக்கும், ஓகேங்களா? 45 ரூபாயில் நீங்கள் அதை லெஸ் பண்ணி 540 ரூபாயில் 45 ரூபாய் லெஸ் பண்ணி 495 ரூபாய் மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ப்ராடக்ட் பை பண்ணிக்கணும். ஒரு சில மெம்பர்ஸ் என்ன பண்ணுவீங்கன்னா ரீசார்ஜ் மட்டும் பண்ணி வச்சுட்டு அமௌண்ட் வந்து டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகலைன்னு நினைப்பீங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட்டு பை now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நம்ம பண்ணணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பிளானை கீழே வந்து ஆர்டர் அப்படின்னு இருக்கலாம். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது காமிக்கும். ஸோ மிட் டேர்ம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் இந்த பிளான் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு மேலே இருக்கிற பிளான் எதுவுமே போடக்கூடாது, ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்ம 3லேருந்து 15 நாளைக்குள்ளே தான் மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஒரு சில ஆப் பார்த்திங்கன்னா சடனாக முன்னாடியே க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு லாஸ் ஆன மாதிரி இருக்கும், ஓகேவா? இதே இது ஒரு 15 நாளைக்கு மேலே போச்சு அப்படின்னா டபுள் ப்ராஃபிட் எடுத்த மாதிரி எடுக்கலாம். ஸோ அதனால் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா நார்மல் அப்படிங்கிற ப்ராடக்ட் இருக்குல்ல, ஸோ இதில் ஃபஸ்ட்டு இல்லைனா செகண்ட் ஏதாவது ஒன்று வந்து போட்டுக்கோங்க. போட்டிங்க அப்படின்னா வேறு பிளான் எதுவுமே நீங்கள் வந்து நல்லா போகுது, விட்ரா கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்கிரேட் வந்து பண்ணக்கூடாது.
ஃபஸ்ட்டு என்ன பிளானில் இருக்கீங்களோ அதை மட்டும் பை பண்ணிவிட்டு டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே ஆட் ஆகும். ஸோ ஆட் ஆகுறத நீங்கள் மினிமம் விட்ரா இதில் 250 ரூபா இருந்துச்சுன்னா விட்ராவல் பண்ணிக்கலாம். 10% டேக்ஸ் பிடிப்பாங்க, சரியா? இப்போ 250 ரூபா உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆகிட்டுனா விட்ரா மட்டும் போட்டுருங்க. உங்களோட ஒர்க் என்னென்னா நீங்கள் இப்போ ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க, ப்ராடக்ட் பை பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் ஆட் ஆகும்னு சொல்லி விட்ரா மட்டும் போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் லாஸும் வரலாம், ப்ராஃபிட்டும் வரலாம். அந்த கான்செப்டில் தான் மிட் டேர்ம் வரும். அதாவது நிறைய மெம்பர்ஸ் வந்துட்டு மிட் டேர்ம் தான் ஆசைப்படுவாங்க, ஓகேவா? ஸோ காரணம் என்னென்னா ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் வந்துச்சுன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், ஓகேங்களா? அதனால தான். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் விட்ரா வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆன பிறகு அப்லோட் ஸ்க்ரீன்ஷாட்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் விட்ரா கொடுத்த பேஜ், ரெண்டாவது உங்களுக்கு பேமெண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ரிசீவ் ஆகிருக்கணும் அந்த SMS, இந்த ரெண்டையுமே சப்மிட் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு 5 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஒரு போனஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலெட்டில் வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் ஃபண்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த ஃபண்டு வந்து லான்ச் ஆகும் மோஸ்ட்டில் கூட ஆப் வந்து க்ளோஸ் ஆக வாய்ப்புண்டு. பட் இந்த ஃபண்டு வந்து லான்ச் ஆகும் மோஸ்ட்டில் யாரும் இந்த ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணுறவங்க மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் லான்ச் ஆன டேட்டு அதுக்கு அடுத்த நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சில ஆப் வந்து நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஆப்ஸ் மட்டும் தான் லான்ச் ஆன அடுத்த நாள் யூஸ் பண்ணணும். மோஸ்ட்லி லான்ச் ஆன டேஸ்லேயே வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஏன்னா மோஸ்ட்லி லாஸ் ஆக சான்ஸ் உண்டு. அதாவது லான்ச் ஆன டேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், பட் அதுக்கு அடுத்த நாள் ஒரு சில நல்ல கம்பெனியாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த 2 டேஸ் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆக சான்ஸ் உண்டு, ஓகேவா? ஸோ மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் இதுதான் கான்செப்ட். இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதாவது இன்றைக்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், இந்த ஆப்போட லிங்க்கு. அதில் வந்து லிங்க்கை வந்து ரிமூவ் பண்ண பிறகு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு இந்த ஆப்போட லிங்க் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, சரியா? ஏன்னா மிட் டேர்ம் பொறுத்த வரைக்கும் அதுதான் கான்செப்ட். அந்த ஃபஸ்ட் டே லான்ச் ஆன டேட்டில் மட்டும் தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஷார்ட் டேர்மில் லாஸ் ஆஃப் ப்ராஃபிட்டை வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களோட லிங்க்கு ஷேர் பண்ண மோஸ்ட்ல அவங்க சும்மா ரிஜிஸ்டர் பண்ணாலே ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் கொடுக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு 3 ரூபா கொடுப்பாங்க, ஓகேவா? ஒரு இன்வைட் நீங்கள் ஒரு இன்வைட் பண்ணுறீங்கன்னா 3 ரூபா வரும், 10 இன்வைட்டுக்கு 30 ரூபா வரும், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மிட் டேர்ம்னா என்ன கான்செப்ட்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ப்ராடக்ட் டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மினிமம் விட்ராவல் டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஓகேவா? மினிமம் விட்ரா 250 ரூபானா உங்கள் வேலெட்டில் 250 ரூபாய் இருக்குன்னா விட்ரா போட்டுருங்க, சரியா? வெயிட் பண்ணாதீங்க, இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இதில் ஆப்லேயே கஸ்டமர் சர்வீஸ் வந்து இருக்குது, கான்டாக்ட் அஸ் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் கஸ்டமர் சர்வீஸை டெலகிராம் சேனல்லே ஜாயின் பண்ணிக்கலாம், கஸ்டமர் சர்வீஸையும் இதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னா இந்த கீழே வந்துட்டு if recharge amount not added போட்டிருக்கலாம். ஸோ இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ், அந்த ரீசார்ஜ் பண்ண டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து வேலெட் ஆட் ஆயிரும். அப்படி இல்லைனா நீங்கள் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணி கூட அமௌண்ட் வந்து ரீசார்ஜ் பண்ண அமௌண்ட்டை வேலெட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி மட்டும் ரீசார்ஜ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்படியே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.